الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஸலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சி கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியச் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஜும்மா பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் தேவையில்லாத அனாவசியமான பேச்சுக்களை விட்டும் தங்களை தற்காத்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, ரமலான் மாதத்தின் இறுதியில் நம் இபாதத்தின் வெளிப்பாடு என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. இந்த பிரசங்கத்தில் மூன்று விதமான விஷயங்களை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இந்த ஜும்ஆ இந்த ரமலான் மாதத்தின் கடைசி ஜும்ஆவாகும். நாம் அடுத்த வருடம் இந்த ரமலானுடைய மாதத்தில் உயிரோடு இருப்போமா என்பதற்கான எந்த விதமான உத்தரவாதமும் இல்லை. இந்த ரமலானுடைய மாதங்களில் நாம் நம்முடைய நாட்களை எவ்வாறாக கழித்தோம் என்பதை சிந்தித்து பார்த்து, இதனுடைய எஞ்சி இருக்கக்கூடிய இறுதி நாட்களில் அதற்கான முழு நன்மைகளையும் அடையும் பொருட்டு நாம் இபாதத்துகளில் மூழ்கி செயல்பட வேண்டும் என்கிற ஆர்வத்தில் இன்றைய பிரசங்கம் பேசப்படுகின்றது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, உண்மையிலேயே இந்த ரமலான் மாதம் ஆனது, இதில் நாம் வைக்கக்கூடிய நோன்பானது, நாம் தொழுகைக்கூடிய தொழுகைகளானது, மற்ற இபாதத்துகளானது நம்முடைய ஆன்மாவை ஒரு பரிசுத்த முஃமின்களாக ஆகுவதற்கான எல்லா விதமான வடிவமைப்பையும் ஏற்படுத்தி தருகின்றது. ஆனால் இங்கு கேள்வி என்னவென்றால், உண்மையிலேயே நாம் இதுவரை வைத்த நோன்புகளும், இதுவரை நாம் செய்த தான தர்மங்களும், இதுவரை நாம் செய்த மற்ற இபாதத்துகளும் எப்படிப்பட்ட மாற்றங்களை நம்முள் கொண்டு வந்திருக்கிறது என்பதை பார்த்து நம்முடைய ஈமானை சரி செய்து கொள்ள வேண்டும். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நம்மில் நிறைய பேர் ரமலான் எப்படியோ நிறைவு பெற இருக்கின்றது என்கிற ஒரு ஆர்வத்தில் ரமலானுடைய கடைசி இரவுகளை நாம் நம்முடைய சுய தேவைகளுக்காகவும் அல்லது நாம் கொண்டாட இருக்கின்ற இந்த ஈதுல் ஃபித்ருக்கான தேவைகளை நிறைவேற்றும் என்கிற ஒரு ஆர்வத்தில் அதில் எண்ணற்ற நேரங்களை நாம் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அவற்றையெல்லாம் சற்று ஒதுக்கிவிட்டு இந்த ரமலானின் முக்கிய அம்சமாக இருக்கக்கூடிய கடைசி 10 இரவுகளில் லைலத்துல் கதரையும் அடைந்து கொள்ள வேண்டும். அத்தோடு மட்டும் இல்லாமல் முழு இபாதத்துகளையும் புத்துணர்ச்சியோடு நாம் செயல்பட முற்பட வேண்டும். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட இந்த ஆயத், ஹஷ்ருடைய ஆயத் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹுவை அஞ்சி கொள்ளுங்கள். மேலும் ஒவ்வொருவரும் மறுமை நாளுக்காக தான் முற்பத்தி வைத்திருப்பதை பார்த்து கொள்ளட்டும். இன்னும் நீங்கள் அல்லாஹுவை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் நிச்சயமாக அறியக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கூறுகின்றான். எனவே அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய நேரங்களை சரியான விதத்தில் செலவழிப்பதன் மூலம் இறைவனுக்கு பிடித்தமான மக்களாக நான் மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த முழு ரமலானின் நன்மைகளை பரிபூர்ணமான முறையில் அடைவதற்கான எல்லா முயற்சிகளிலும் நாம் ஈடுபட வேண்டும். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு ஹதீஸில் இவ்வாறாக காணப்படுகின்றது. அதாவது அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அதுவமஹா வ இன் கல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஸ்லிமிலே பதிவாக இருக்கக்கூடிய செய்தி, நாம் நிறைய இபாதத்துகள் செய்வதை காட்டிலும் அல்லது ஒரு நேரம் செய்வது மற்றொரு நேரத்தில் செய்யாமல் இருப்பதை காட்டிலும் அல்லாஹுக்கு மிக பிடித்தமான அமல் என்னவென்று சொன்னால், நாம் தொடர்ச்சியாக வளமையாக செய்யக்கூடிய ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் சரியே என்பதை பார்த்து நாம் இந்த ரமலானின் மூலம் நம்முடைய இபாதத்துகள் அதிகப்படுத்தி இருக்கின்றோமா அல்லது வளமையை காட்டிலும் நம்முடைய இபாதத்துகளை குறைத்து கொண்டு இமாம் ஜமாத்துகளை பேணாமல் நாம் நம்முடைய நேரங்களை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்த்து நம்முடைய சிந்தனை ஓட்டங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, இந்த ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் 1ஆம் தேதி, அதாவது ரோடு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் டே என்ற தினமாக அழைக்கப்படுகின்றது. அதே போல இந்த வருடமும் 79வது சாலை போக்குவரத்து தினமாக கொண்டாடப்படுகின்றது. Traffic Investigation and Enforcement Department of the Royal Malaysia Police, அதாவது மலேசிய காவல்துறையின் போக்குவரத்து விசாரணை மற்றும் அமலாக்கத்துறையின் அவர்களுடைய குறிப்பின்படி கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு, அதாவது ஜனவரி மாதம் முதல் தொடங்கி நவம்பர் மாதம் வரை கடந்த 2024ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 5939 நபர்கள் இந்த விபத்தின் காரணமாக தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோக 5,85,729 நபர்கள் விபத்துக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் ஆக்சிடென்ட் ஆகப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நம்முடைய காவல்துறை இந்த ரமலானுடைய நேரங்களில் நாம் நிறைய நேரங்களை வாகனங்களின் மூலம் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே சட்ட திட்டங்களை, போக்குவரத்து சாலை விதிகளை மீறாமல் அவற்றுக்கு தகுந்தாற் போல நம்முடைய நேரங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய செயல் திட்டங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று இந்த போக்குவரத்து கழகம் நமக்கு வலியுறுத்துகின்றது. மூன்றாவதாக, இந்த ஜகாத் ஃபித்ராவுடைய விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். ஜகாத் ஃபித்ராவை வழங்காதவர்கள் நோன்பு பெருநாளுக்கு முன்னால் அதனை சரியான முறையில் செலுத்தி முழு நன்மைகளையும் அடைந்து கொள்ளுமாறு இந்த அரசாங்கம் நமக்கு வலியுறுத்துகின்றது. ஒரு ஹதீஸில் இவ்வாறாக காணப்படுகின்றது. அதாவது ஒரு ரகிமு அன்ஃபு ரஜுலின் தஹல அலைஹி ரமதான் சும்ம அன்சலஹ கப்ல அன் யக்ஃபிர லஹு. ஒரு ரமலானில் நுழையப்பட்ட ஒரு மனிதன் எந்த விதமான பாவங்களும் கழியாமல் அவனுடைய முழு ரமலானையும் அவன் அடைந்து விட்டு சொன்னால், அந்த ரமலானின் இறுதியில் எந்த விதமான பாவங்களும் கழியப்படாமல் அந்த ரமலானுடைய மாதத்தை நிறைவேற்றினான் என்று சொன்னால் அவனை போல ஒரு கைசேதப்பட்ட மனிதன் எவனும் இல்லை என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்துகின்றது. எனவே இந்த ரமலானின் முக்கிய அம்சங்களாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் நாம் சற்று நேரம் ஒதுக்கி அதற்கான தயாரிப்புகளை இதுவரை செய்யவில்லை என்று சொன்னாலும் எஞ்சியிருக்கக்கூடிய ஒரு சில தினங்களில் செய்வதன் மூலம் இந்த ரமலானின் முக்கியத்துவத்தை அறிந்து நாம் செயல்படுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக். அல்ஹம்துலில்லாஹ்.